பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மா. நேர்வழி பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்ம போன பாடத்துல தன்வீன் தன்வீனை பார்த்தோம். தன்வீன் அப்படின்னா தோஜபர், தோசே, தோபேஷ், சரிங்களா? இந்த தோஜபர், தோசே, தோபேஷ் இதற்கு பேர் தான் என்ன? தன்வீன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் போன பாடத்துல, சரிங்களா? இப்ப என்ன பார்க்க போறோம்னா இந்த பாடத்துல தன்வீனும் நூனே சாக்கினும், சரிங்களா? தன்வீனையும் பார்க்க போறோம், நூனை சா நூனே சாக்கினை பத்தியும் பார்க்க போறோம். பாருங்க, நூனே சாக்கின் அப்படின்னா என்ன, சரிங்களா? போன படத்துல தன்வீனை பத்தி பார்த்தாச்சு. இப்ப நூனே சாக்கின் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். நூன் இருந்து, சரிங்களா, அதற்கு சுக்கூன் இருந்தா அதற்கு நூனே சாக்கின் அப்படின்னு சொல்லப்படும். பாருங்க, சுக்கூன் பெற்ற நூனுக்கு நூனே சாக்கின் என்று சொல்லப்படும். பாருங்க, நூனுக்கு சுக்குன்னு வச்சிருக்காங்களா, இதுக்கு நூனே சாக்கின், சரிங்களா? நூனுக்கு சுக்குன்னு இருக்கா, இதுக்கு நூனே சாக்கின். நூனுக்கு சுக்குன்னு வச்சு வந்தாலே அந்த நூனு நூனே சாக்கின் அப்படின்னு சொல்லப்படும், சரிங்களா? தன்வீனுடைய உச்சரிப்பும், அதாவது தன்வீன்னா என்ன நம்ம படிச்சோம்? தோசபர், தோசேர், தோபேஷ் இவைகளுடைய உச்சரிப்பும் நூனே சாக்கினுடைய உச்சரிப்பும், அதாவது நூனுக்கு மேல சுக்குன் வந்துச்சுன்னா அந்த எழுத்துடைய உச்சரிப்பும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? உதாரணத்துக்கு பாருங்க, பன் பன் பாத்தீங்களா, ரெண்டுமே உச்சரிப்புல ஒத்து போகுது. இது போலதான் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாப்போமா? பாருங்க, தன். இதை நம்ம எப்படி உச்சரிக்கணும்னா, இதை பாருங்க, இந்த தாக்க மேல ஒரு கோடு இருந்துச்சுன்னா அதை, அதாவது ஜபர் இருந்துச்சுன்னா அதை நம்ம தான் படிப்போம். ரெண்டு ஜபர் இருந்துச்சுன்னா, அதாவது தோ ஜபர் இருந்துச்சுன்னா அதை நம்ம தன் அப்படின்னு படிப்போம், சரிங்களா? இந்த அலிஃப் இருக்கிறதுனால தோ ஜபர் வந்துச்சுன்னா இழு நீட்டக்கூடாது. தோ ஜபர் உள்ள எழுத்துக்கு பக்கத்துல என்ன செய்யும்? அலிஃப் வரதான் செய்யும். அதுக்காக நம்ம தா அப்படின்னு சொல்லி இழுக்கக்கூடாது, தன் அப்படின்னு சொல்லி தான் ஓதணும், சரிங்களா? அப்புறம் இங்க பாருங்க, மேல தாக்க மேல கோடு இருக்கு, அதாவது ஜபர் இருக்கு. அப்ப நம்ம மேல் நோக்கி தான் உச்சரிக்கணும், சரிங்களா? அப்ப தா அப்படின்னு சொல்லி தான் உச்சரிக்கணும். சுக்குன் இருந்தாலே அது மெய்யெழுத்து மாதிரி, சரிங்களா? சுக்குன் வந்து சுக்குன் வச்ச எழுத்து மெய்யெழுத்து மெய்யெழுத்து போலதான் உச்சரிக்கணும். எப்படி இக்கு இங்கு இச்சுன்னு உச்சரிப்போமோ அதே போலதான் என்ன செய்யணும், இந்த சுக்குன் வச்ச எழுத்தையும் உச்சரிக்கணும். இப்ப இந்த நூனுக்கு சுக்குன் வச்சிருக்காங்க, இதை இன் அப்படின்னு சொல்லி தானே உச்சரிப்போம். அப்ப இதை த அப்படின்னு சொல்லி படிச்சோம், இதை இன் அப்படின்னு சொல்லி படிப்போமா? அப்ப தன், சரிங்களா? இதுவும் தன் தான், இதுவும் தன் தான். உச்சரிப்புல ஒண்ணு சேருதுங்களா? அதை தான் சொல்லியிருக்காங்க.
தன்வீனுடைய உச்சரிப்பும் நூனை சாக்கினுடைய உச்சரிப்பும் என்ன ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, தோசேர், அதாவது கீழ் நோக்கி கோடு இருந்துச்சுன்னா தோசேர், அதை கீழ் நோக்கி தான் நம்ம படிக்கணும். அதாவது தின் அப்படின்னு சொல்லி படிக்கணும். இங்க பாருங்க, தி இன் தின், சரிங்களா? தின் தின், துன் துன், சன் சன், சின் சின், சுன் சுன், ஜன் ஜின், சரிங்களா? இங்க ஜிம்க்கு மேல் நோக்கி ரெண்டு கோடு இருக்கு, அதாவது தோஜபர் இருக்கு, அதை நம்ம ஜன் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். இங்க ஜின் கீழ் நோக்கி ஜிம்க்கு ஜிம்க்கு கீழ் நோக்கி கோடு இருக்கு, அதாவது ஜேர் இருக்கு, இதை கீழ் நோக்கி ஜி அப்படின்னு சொல்லி தான் படிக்கிறோம். அப்ப ஜின், சரிங்களா? இதுவும் ஜின் தான், சரிங்களா? ஜின், ஜுன் ஜுன், தன் தன், தின் தின், துன் துன், சரிங்களா? இப்போ இது புரிஞ்சிருச்சுங்களா? இப்ப நம்ம நூனை சாக்கினையும் தன்வீனுடைய எழுத்தையும் சேர்த்து, அதாவது எப்படி படிக்கணும், வார்த்தைகளா படிச்சா எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆதன், சரிங்களா? பாருங்க, வேறு ஜபர் மட்டும் இருக்கு, ஐனுக்கு மேல ஜபர் இருக்கு. அப்ப ஆ அப்படின்னு சொல்லி படிப்போம். அலிஃப்க்கு எந்த ஒரு ஹரக்கத்துமே இல்லாம அதற்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஜபர் இருந்துச்சுன்னா அதை நம்ம எப்படி படிக்கணும்? ஒரு அலிஃப் நீட்டி தானே படிக்கணும். அப்ப ஆ அப்படின்னு இழுத்து படிக்கணும். இங்க பாருங்க, இங்க தாழ்க்கு தோ ஜபர் இருக்கு, சரிங்களா? தோ ஜபர் வச்ச எழுத்துக்கும் பக்கத்துல எப்பவுமே என்ன செய்யும்? அலிஃப் வரத்தான் செய்யும், சரிங்களா? பாருங்க, இங்க தோ ஜபர் இருக்கு, பக்கத்துல அலிஃப் இருக்கு, தோ ஜபர் இருக்கு, பக்கத்துல அலிஃப் இருக்கு, சரிங்களா? அதுக்காக நம்ம தானே இருக்கக்கூடாது, இத ஆதன் அப்படின்னு தான் படிக்கணும், தன் அப்படின்னு தான் படிக்கணும், சரிங்களா? ஆதன் அப்படின்னு படிக்கணும். இப்ப பாருங்க, சௌ. இப்ப பாருங்க, வாவுக்கு சுக்குன், வாவுக்கு சுக்குன் இருக்கா? இப்போ இது மெய்யெழுத்து மாதிரி தான் நம்ம படிக்கணும். அதாவது யூ அப்படின்னு சொல்லி தான் வாவுக்கு நல்ல சுக்குன் இருக்கிறதுனால யூ அப்படின்னு தான் படிக்கணும். ச யூ, சரிங்களா? சௌ இன். ஆஃப்க்கு மேல் நோக்கி கோடு இருக்கு, அப்ப மேல் நோக்கி படிக்கணும். ராக்கு கீழ் நோக்கி கோடு இருக்கு, கீழ் நோக்கி படிக்கணும். யாக்கு சுக்குன் இருக்கிறதுனால அது மெய்யெழுத்து மாதிரி இ அப்படி மெய்யெழுத்து போல இ அப்படின்னு சொல்லி படிக்கணும், சரிங்களா? யா சுக்குன் வச்ச யாக்கு முன்னாடி வேறு இருந்தா அது ஒரு அலிஃபு நீட்டி, அதாவது ரீ அப்படின்னு சொல்லி படிக்கணும். இது ரி, இது இ, இப்ப ரீ அப்படின்னு சொல்லி படிக்கணும். இப்போ பாக்கு தோபேஷ் இருக்கு, அப்ப அத புன் அப்படின்னு சொல்லி படிக்கணும். இப்ப சேர்த்து படிப்போமா? க ரீ புன், கரீபுன்.
பமன், அலீமுன். சரிங்களா? அலீமுன், குன், மவவுன், ரசூலுன், ஷைஅன், கிஷாவத்துன், வாசிகின், ஹுதன். சரிங்களா? இங்க பக்கத்துல யாருக்கு அதை வந்து அதுக்கு வந்து நம் எந்த ஒரு ஹரக்கத்துமே இல்லை. அப்போ வந்து நம்ம அதை அந்த எழுத்தை என்ன செய்யக்கூடாது, சேர்த்து படிக்கக்கூடாது. சரிங்களா? அப்ப ஹுதன் அப்படின்னு சொல்லி படிக்கணும். இப்ப தன்வீனும் நூனை சாக்கினை பற்றிய பாடத்தை நம்ம இன்னைக்கு பார்த்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்ததான் நம்ம இல்ஹாருடைய எழுத்துக்களை பற்றி பார்ப்போம். சரிங்களா? இந்த நூனை சாக்கின்னா என்ன, தன்வீன்னா என்னன்னு சொல்லி நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இதுக்கு அடுத்த பாடத்துல எல்லா பாடத்துலயுமே இந்த நூனை சாக்கினையும் தன்வீனையும் வச்சுதான், சரிங்களா, ஒவ்வொரு பாடமுமே வரும். சரிங்களா? தன்வீன்னா என்ன, நூனை சாக்கின்னா என்னன்னு தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். அப்பதான் அடுத்தடுத்து உள்ள பாடம் என்ன செய்யும், உங்களுக்கு ஈஸியா புரியும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.